Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்களும் நானும் மேன்மைக்குரியவர்கள். ஆதார வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் நான்காவது வசனம். தமக்கு பிரியமான யாக்கோபின் சிறப்பான தேசத்தை நமக்கு சுதந்திரமாக தெரிந்தளிப்பார். எண்ணாகமம் பதினெட்டு இருபது. கர்த்தர் ஆரோனை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் நடுவே நானே உன் பங்கும் உன் சுதந்திரமாய் இருக்கிறேன். சிறப்பான பங்கு பெற்றவர்களே, நம் தகப்பனாகிய கர்த்தர் நமக்கு த பெஸ்ட்டை செலக்ட் பண்ணி கொடுக்கிறார். அவரது படைப்பை சற்று உற்று நோக்குங்கள். இவற்றை விளக்க வார்த்தை இல்லை. வானம் பூமியை படைத்தவர் அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்று எண்ணி பார்ப்போம். அப்படிப்பட்ட அவரையே நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் நாம் எவ்வளவு விசேஷித்தவர்கள். நாம் எதையாவது செய்து விசேஷித்தவர்களாக ஆக்கிக் கொள்ளவில்லை. கர்த்தரே நம்மை விசேஷித்தவர்களாக மாற்றியுள்ளார். நம்மை நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக மாற்றியுள்ளார். நம்மேல் வைத்த பிரியம் அன்பு இப்படி செய்ய வைத்தது. தமது ஒரே பேரான குமாரனையே ஜீவ பலியாக கொடுத்து மீட்டு கொண்டார். அப்படி என்றால் நம் மீது வைத்த அன்பை யோசித்து பாருங்கள். எப்போது இப்படி அந்த அன்பு அவர் நம்மேல் வைத்தார்? நாம் பாவிகளாக இருக்கையில், நாம் தேவனுக்கு தூரமாக இருக்கையில், அவரை தேடாத போது, அவரை அறியாத போது, ஆவியில் மரித்து கிடந்தோம், அந்தகாரத்துக்குள் கிடந்தோம், துரோகிகளாக இருந்தோம். அப்பொழுது நம்மளை தேடி வந்தார். இந்த ரட்சிப்பை காட்டிலும் சிறந்த ஆசீர்வாதம் உலகத்தில் ஏதும் இல்லைங்க. ஆகையால் தான் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உங்களுக்கு ஒப்பானவர் யார் என்று நம்மை பார்த்து கேட்கிறார். உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தொம்போது. இது மட்டுமா? நித்திய ஜீவனை, அதாவது அவரோடு என்றென்றும் எக்காலமும் வாழும் சிலாக்கியம் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். இவைகளை நாம் கேட்கவில்லை. கேட்க சொன்னாலும் இப்படி கேட்க வேண்டும் என்று நமக்கு கேட்க தெரியாது. இதை அறிந்த அவரே இந்த பெஸ்ட்டுகளை நமக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துவிட்டு, நானே உங்கள் பங்கு, உங்கள் பாகம், உங்கள் சொத்து, உங்கள் சுதந்திரம் என்று இந்த மேக்சிமத்தை வைத்து விட்டார். ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி இதை யோசித்து பாருங்கள். எவ்வளவு ஸ்லாக்கியம் பெற்றவர்கள் நீங்கள். என் ஜனம், என் மகிமை, என் பலம், என் சம்பத்து என்கிறார். அட்டேங்கப்பா, நம்மளை பார்த்தாங்க சொல்றார். தாவீது இதை உணர்ந்து பேசினான். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. சங்கீதம் முப்பத்தி மூணு பன்னெண்டு. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலு பதினஞ்சு. இந்த பாக்கியமுள்ள ஜனமாகிய நம்மளுக்கு உள்ள சீர் புகழ் ஆசீர்வாதங்களை வேதம் முழுவதும் பார்க்கலாம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலு பன்னெண்டு பதிமூணு பதினாலு வசனங்களை வாசித்து பார்.
இவைகளெல்லாம் ஒரு சாம்பிள்ஸ், அவ்வளவுதான். தினமும் இந்த செய்தியை கேட்டு வருகிற நீங்கள் பாக்கியவான்கள். இவைகள் என் வார்த்தைகள் அல்லங்க, இது என் விரல் எழுதுகிறது, அவ்வளவுதான். இன்று சற்று ஒன்றுமே செய்யாமல், வேறு எதையும் நினையாமல், பேசாமல் அவரையும் அவர் நமக்கு அளித்த இந்த பூமி, ரட்சிப்பு, வாக்குத்தத்தங்கள், அதாவது வேதம், அவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள், இவைகளை சற்று உங்கள் சிந்தையில் ஓடவிடுங்கள். ஆவியானவர் உதவி செய்வாராக. இந்த ஒப்பற்ற சிந்தனை உங்கள் இருதயத்தில் பதிந்துவிட்டால் நீங்கள் குறுகிய எதிர்மறையான சிந்தைகளை சிந்திக்கவே மாட்டீர்கள். உயரிய எண்ணங்கள் உங்களுடையதாக்கிக் கொள்வீர்கள். அப்படியே உங்கள் வாழ்வு அமையும். நீங்களும் நானும் சாதாரணமானவர்கள் அல்லங்க. தேவனே நமது எல்லையில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். வேறு எங்கோ இருக்கவில்லை. நம்முடைய ஆவி ஆத்தும சரீரத்தை ஆலயமாக்கி கொண்டு தங்கிவிட்டார். அது விலைக்கிரையும் கொடுத்து வாங்கியிருக்கிறார். அவரே வந்து இதில் தங்கியுள்ளார் என்றால் அந்த நபரை எப்படி மாற்றுவார் என்று யோசித்து பாருங்கள். ஒப்பற்றவர்களாக மாற்றவே, வாழ வைக்கவே வந்துள்ளார். சும்மா வேடிக்கை பார்க்க அல்ல. இதை நம்புங்கள், உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். உங்களுக்குள் சகல சம்பத்தோடு அவர் இருக்கிறார். சகல மகிமையும் அந்த ரட்சிப்புக்குள் வைத்து விட்டார். அந்த வைத்ததை எடுத்து காட்டுங்கள். அதற்கு ஆவியானவர் உதவி செய்வார். கரும்பையும் கொடுத்து கரும்பு தின்பதற்கு கூலியும் கொடுக்கிறார். உங்களிலே உங்களது எல்லையிலே சிறப்பானவைகளை தேர்ந்தெடுத்து கொடுத்து கொண்டே இருப்பார். இவைகளை அடைவதற்கு நாம் நம்மையே தகுதியுள்ளவர்களாக மாற்றிக்கொண்டு கேட்கவில்லை. அவரது குடும்பத்தில் பிறந்து விட்டோம். இது பிறப்பினால் ஒரு உரிமைகள், சுதந்திர பங்கு. யோசேப்பு ஜெயிலில் அடைபட்டான் செய்யாத குற்றத்திற்காக. அதிலிருந்து வெளியே வந்தால் போதும் என்றுதான் நினைத்தான். தான் உதவின பானபத்திரக்காரரிடம் உதவி கேட்டான். ஆனால் கர்த்தரோ அவனை அந்த தேசத்திற்கே அதிபதியாக்கினார், எகிப்திற்கே. அவர் ஏற்கனவே செலக்ட் பண்ணி வைத்து விட்டார். ஆதியாகமம் நாற்பது பதினாலு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்றை வாசியுங்கள். நீங்களும் இந்த கடனிலிருந்து, இந்த வியாதியிலிருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்தால் போதும், இந்த குடிகார கணவன் திருந்தினால் போதும், பெருசாக ஒன்றும் ஆசைப்படலீங்க என்று உங்கள் மனம் சொல்லுகிறது. இன்றைய தேதியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்றிலிருந்து உங்கள் சிந்தையை தேவனுக்கு நேராக திருப்பி அவரை போல சிந்தியுங்கள். அவர் உங்களுக்கு வைத்திருக்கிறதை சிந்தியுங்கள். அவரது சுதந்திரம் நான் எனக்கு பெஸ்ட்டுகளை கொடுப்பார் என்று வாய்விட்டு சொல்லுங்கள். அவரையே இருக பற்றி கொள்ளுங்கள். அவருக்கு பிடிக்காத காரியங்கள் கவலைப்படுதல், எதிர்மறையாக பேசுதல், அவிசுவாசமாக இருப்பது, சோம்பேறியாக இருப்பது, இவைகளை ஒழித்துவிட்டு உங்களது வாழ்வின் நன்மைகளை பேசுங்கள். அவரது வாக்குகளை வைராக்கியமாக இருங்கள். இன்றிலிருந்த வாழ்வு மாறப்போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பெஸ்ட்டுகள் உங்களை நோக்கி வர தொடங்கிவிட்டன. ரூத் யூதேயா வர வேண்டும், இந்த தேவ இந்த ஜனம் என்னுடையது என்று உரிமையை கொண்டாடி கொண்டு வந்தாள். பெரிதாக ஒன்றும் கேட்கவில்லை, கேட்கவும் அவளுக்கு தெரியாது.
எந்த வயலில் சிந்திய தானியங்களை பொறுக்க சென்றாலோ அந்த வயலுக்கே சொந்தக்காரியானாள். தாவீதுக்கு பாட்டியானாள். நீங்களும் நானும் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். பெரிய காரியங்களை ஆசீர்வாதம் எதிர்பார்ப்போமாக. அவரை எதிர்பார்ப்போம். அவர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வார். நாம் எதிர்பார்த்ததற்கு மேலாக நாம் பெறுவோம். எபேசியர் மூணு இருபது, மீகா ஏழு பதினஞ்சு. வசனங்களை எடுத்து மனப்பாடம் பண்ணுங்கள். அப்படியே கிடைக்கும் என்று அறிக்கை செய்யுங்கள். நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள், வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். ஜெபிக்கலாம். பொல்லாத மனிதர்களாகிய நாங்களே எங்கள் பிள்ளைகளுக்கு சிறப்பானதை கொடுக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கும் போது உமது ரத்தம் முழுவதையும் கொட்டி எங்களை விலைக்கிரயம் வாங்கி வைத்திருக்கிறேன். கண்மணி போல் காத்து வருகிற நீங்கள் உங்கள் சுதந்திரமாகி எங்களுக்கு சிறப்பானவைகளை கொடுப்பது அதிக அதிக நிச்சயம். நாங்கள் பாக்கியவான்கள், பெற்றோம், இன்னியும் பெறுவோம். மற்றவர்கள் எங்களை பார்த்து பொறாமைப்படும் வழியாக நாங்கள் வாழ்வோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.